namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வள்ளுவன் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்ம மனு போட்டிருக்கோம், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. தலைமை பொறியாளர், முதன்மை தலைமை பொறியாளர் சென்னை அவர்களுக்கும் நம்ம புகார் மனு அனுப்பியிருக்கோம், அதற்கும் எந்த விதமான பதிலும் இல்லை. உதவி செயற்பொறியாளராக இருக்கக்கூடிய ரத்தநேர் அவர்கள் சம்பந்தப்பட்ட மனுக்களை நம்ம அனுப்பியிருக்கோம். ஆனால் இவங்கெல்லாம் என்ன இது நம்ம விசாரிக்கும் பொழுது சில சமூக ஆர்வலர்கள் நம்மள்கிட்ட கொடுத்த தகவல் அடிப்படையில் பார்க்கும்போது இவங்களுக்கு கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரலையும் முதன்மை செயலாளர் வரலையும் இவங்கள்ட்ட ஆள் இருக்குது. இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது, இவர்களால் அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எத்தனை தடவை செய்தி வெளியிட்டாலும் இதில் யாரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம வெங்கங்குடி பகுதியில், திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் பகுதியில் புதுவாய்க்கால், பெருவள வாய்க்கால் இந்த பகுதியெல்லாம் எந்த அளவுக்கு சீரமைச்சிருக்காங்க, பராமரிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த உள்ளூர்லேயே இருக்கோம். எனக்கு நல்லா தெரியும், என் கண் முன்னாடியே பார்க்குறேன். பெரிய அளவுக்கு அதை பராமரிப்பு பணிகளை முறையாக சரியாக செய்யலை. சும்மா பெயர் அளவுக்கு அப்படியே லேசாக சொரிஞ்சு போட்டுட்டு அதுலேயும் பொய் கணக்கு பல வகையில் எழுதுறாங்களா எழுதலையா அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். டீசல் எத்தனை லிட்டரு போட்டேன், இவ்வளோ டெண்டரு அப்படின்னு எல்லா விதத்துலையுமே பொய்யா பண்ணியிருக்காங்க. கட்டுமான பணிகள்லையும் இவங்க தான். பொதுப்பணித்துறை தான் கால்நடைத்துறை மருத்துவமனை கட்டுறதும் பொதுப்பணித்துறை தான். அரசு மருத்துவமனைகளில் லிஃப்ட் முதற்கொண்டு ரிப்பேர் பண்ணுறது முதற்கொண்டு பொதுப்பணித்துறை தான். அப்போ பொதுப்பணித்துறைன்னா மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய கட்டுமான பணிகள் எல்லாம் எடுத்து நடத்துறது தான் பொதுப்பணித்துறையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உங்களுக்கு எழலாம். அதுதான் உண்மை. பொதுப்பணித்துறை என்பது அந்த மருத்துவத்துறை, கால்நடைத்துறை, மற்ற இதர துறைகளில் இருக்கக்கூடிய கட்டுமான பணிகள்லாம் எடுத்து வேலை செய்யறதுக்கு பேர் தான் பொதுப்பணித்துறை. அதை தான் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நீர்வளத்துறை என்று பிரித்திருக்கிறார்கள். நீர்வளத்துறை என்ன, ஒரு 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 மாவட்டத்திற்குள்ள தண்ணீர், குடிதண்ணீர் வசதி இல்லை, அந்த மாவட்டத்தினுடைய விவசாயிகளுக்கு தண்ணீர் இல்லைன்னா நீர்வளத்துறை அமைச்சர் வரணுமா வேண்டாமா? அப்போ எதற்காக நீர்வளத்துறை அமைச்சர் என்று அதற்கு பெயரிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் என்று இருக்கிறார் மா சுப்பிரமணியன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சித்த மருத்துவம்னு ஒன்று இருக்குது. சித்த மருத்துவத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் அமைக்கணும், அதுதான் நல்லது. அப்படி அமைக்கிற பொழுதுதான் அந்த நாட்டினுடைய காடுகளில், வனக்காடுகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாம் காப்பாற்றப்படும். அப்போ சித்த வைத்தியத்துறை அமைச்சர் என்று ஒருவரை நியமிக்காதது வனத்துறையெல்லாம் அழிஞ்சு போயிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ வனத்துறை அமைச்சர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மரம் சாஞ்சு போச்சு, ஏன்னா மரம் டெண்டர் விடலை, மழைக்காலங்களில் சாஞ்சு போச்சு அப்படிங்கிறது மாதிரிலாம் பொய் கணக்கு காமிச்சு அதில் ஒரு இது பண்ணுவாங்க. இது எல்லா ஆட்சியிலையுமே நடக்கக்கூடிய ஒன்று தான். இப்போ வனத்துறையாக இருக்கட்டும், சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், சுகாதாரத்துறை மருத்துவத்துறை ரெண்டுமே ஒன்று தான். அப்போ மருத்துவத்துறை அமைச்சர்னு வைக்கணும், இல்லைன்னா சுகாதாரத்துறை அமைச்சர்னு ஒன்று வச்சுட்டு அதுக்கடுத்து சித்த வைத்தியத்துறை அமைச்சர்னு ஒன்று வைக்கணும். அப்போ நாட்டினுடைய சீர்கேடுகள் அப்படிங்கிறத தாண்டி மக்களுடைய வரிப்பணம் எந்த அளவுக்கு விரயமாக்கப்படுகிறது, இது முழுக்க முழுக்க எந்த இடத்துல விரயமாக்கப்படுகிறது? பொதுப்பணித்துறையில தான் விரயமாக்கப்படுகிறது. பொதுப்பணித்துறை அமைச்சராக யார் இருக்காரு? ஐயா ஏவா வேலு இருக்கார். ஐயா ஏவா வேலு யாரு? அப்ப இதெல்லாம் நம்ம உன்னிப்பாக கவனிக்கும் போது எந்த அளவுக்கு இதில் வந்து ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. தண்டராம்பட்டு ஏவா வேலு அமைச்சர் அவர்கள் இந்த பொதுப்பணித்துறையை முறையாக கண்காணிக்கலை, கவனிக்கலை அப்படிங்கிறது தான் தகவல். பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் இருக்காரு, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவும் இருக்கார். அப்போ பிற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அமைச்சர் பதவிகளை பகிர்ந்து கொடுங்கள் அப்படிங்கிற செய்தியை எல்லாருமே வெளியிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் யார் என்ன தகவல் சொன்னாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கியமாக தமிழர்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்காத வண்ணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுப்பணித்துறையில் தலைமை பொறியாளர் வள்ளுவன் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து வெளியிட்டு கொண்டிருந்தாலும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் இவர்கள் எடுப்பதாக தெரியவில்லை. இதற்கு காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நடக்கக்கூடிய சீர்கேடுகள் அப்படிங்கிறத தாண்டி அரசுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய வள்ளுவன் மிக விரைவிலே ரிட்டையர்மெண்ட் பணி ஓய்வு பெறப் போகிறார். ஆனால் அவர் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடுகளை செய்து கொண்டிருந்தாலும் கூட அதனை தடுப்பதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முயற்சி செய்து அந்த ஊழல் முறைகேடு சம்பந்தமாக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தடுத்து அரசுக்கு பொருளாதார இழப்பிலிருந்து தடுக்க வேண்டிய கடமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உள்ளது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு விரைவிலே நடவடிக்கை எடுத்து அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படாத வண்ணமும் அவர் கூடிய விரைவிலே வந்து பணி ஓய்வு பெற போகிறார். அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகள், தணிக்கை கோப்புகள் எல்லாம் முறைப்படி ஆய்வு செய்து அவர் ஊழல் முறைகேடு செய்தாரா என்பதை தாண்டி அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தினாரா என்பதை கண்டறியணும். அவர் ஏற்கனவே கிருஷ்ணகிரியில் ஊழல் முறைகேடுகள் பெரிய அளவுக்கு செய்திருக்கிறார் என்பதற்கு ஆதாரமாக நான் கேட்ட எந்த கேள்விக்கும் தகவல் வழங்கவில்லை. அதே போல ரத்தனவேல் அவர்களும் அப்படித்தான், அவரும் பல இடங்களில் பல கையாடல்கள் செய்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அரசுக்கு பொருளாதார இழப்பினை இந்த வள்ளுவன் அவர்களும் ரத்தனவேல் அவர்களும் செய்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு தடுத்து நிறுத்துமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.